All welcome to Riya Talks. இந்த முறை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வரலட்சுமி விரதம் வருது. வர வெள்ளிக்கிழமை, அதாவது ஆகஸ்ட்டு 16ஆம் தேதி வருது. ஆடி மாதமே வந்து ஆன்மீகத்துக்குரிய மாதம்தான். இந்த மாதத்தில் நிறைய ஆன்மீக நிகழ்வுகள் வந்து வந்துக்கிட்டு இருக்குது. அதில் ஒன்று தான் வரலட்சுமி விரதம். ஆக்சுவலாக கணவருக்கு நீண்ட ஆயுள் வேண்டி சுமங்கலிகள் வந்து இந்த இருக்கிற விரதம் தான் இந்த வரலட்சுமி விரதம். இந்த நாளில் 16 வகை செல்வத்துக்கும் அதிபதியான லக்ஷ்மியோட அருள் வேண்டி விரதம் இருப்பாங்க. வழக்கமாக ஆடி மாதம் தான் வந்து வரலட்சுமி நோன்பு வரும். ஆனால் சம்டைம்ஸ் வந்து ஆடி மாதத்தில் 2 அமாவாசை வந்துச்சுன்னா நோன்பு வந்து தள்ளி போய் ஆவணி மாதத்தில் வரும். அதாவது வரலட்சுமி விரதம் அப்படிங்கிறது ஆவணி பௌர்ணமிக்கு முன்னாடி வர வெள்ளிக்கிழமை தான் வந்து இந்த வரலட்சுமி விரதம் வரும். இது தொடர்பாக பல கதைகள் இருக்குது. அவற்றில் முக்கியமாக சொல்ல போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிவபெருமானுடைய அறிவுரைப்படி உமாதேவி வந்து மகாலட்சுமி வழிபட்டு விரதம் இருக்கிறாங்க. அப்படி விரதம் இருந்தால் அவங்களுக்கு முருகன் வந்து பிறக்கிறாரு. அதனால் இந்த வரலட்சுமி விரதம் வந்து மிக சிறப்பு வாய்ந்ததாக இருக்குது. அதே மாதிரி இந்த வருஷம் வர வரலட்சுமி நோன்பு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்பெஷலானது. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு வருஷமும் ஆவணி மாதம் பௌர்ணமிக்கு முன்னாடி வர வெள்ளிக்கிழமை தான் வரலட்சுமி விரதமாக கொண்டாடப்படுது. அதே மாதிரி இந்த வரலட்சுமி விரதமும் வந்து ஆடி மாதம் கடைசி நாளில் ஆகஸ்ட் 16 வருது. அதுவும் ஆடியோட கடைசி வெள்ளியிலையும் வருது. இதனால் இது ரொம்ப பெரிய சிறப்பாக வந்து பார்க்கப்படுது. பொதுவாகவே வந்து வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது மகாலட்சுமிக்கு உரியது தான். அந்த நாளில் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரனுக்கு உரிய பூராட நட்சத்திரமும் வருது. ஸோ இதுவுமே வந்து இன்னும் ஸ்பெஷலாக இருக்குது. ஸோ இந்த பூராடம் நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா தனுசு ராசிக்கு உரியது. அந்த ராசி வந்து குருவுக்கு உரிய ராசி. ஸோ கணவருடைய ஆயுள் பலம் வேண்டி நீண்ட காலம் தீர்க்க சுமங்கலியாக இருக்கிறதுக்கு திருமணமான பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த விரதத்தை வந்து கடைபிடிக்கிறாங்க. அதே மாதிரி இந்த நாளில் நான் வந்து நம்ம லக்ஷ்மி பூஜையும் வந்து பண்ணலாம். இந்த ஆண்டு வந்து விஷ்ணுவுக்குரிய ஏகாதசி விரதமும் இந்த தேதியிலே வருது. ஸோ இந்த முறை ஆடி வெள்ளிக்கிழமை, ஏகாதசி, வரலட்சுமி நோன்பு அப்படின்னு சொல்லிட்டு மூணுமே வர்றதுனால இது ரொம்ப முக்கியமான நாளாக இருக்குது. மறக்காமல் நீங்கள் எப்படி உங்கள் வீட்டில் வழிபடுவீங்களோ அந்த முறைப்படி தவறாமல் வழிபடுங்க, விட்டுறாதீங்க. Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.